அப்போவே இவருக்கு முடிவாகி போச்சு, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லை. தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே கைவசம் ஆகிட்டாருன்னா அப்புறம் அதுக்கு பிறகு எப்படி இருந்திருப்பாருன்னு பாருங்களேன். அதனால் எதை எடுத்தாலும் சரி நம்ம கையில் இல்லைங்க. நம்ம ஊரில் சாதாரண கோயில்களில் சொல்லுவாங்க, நம்ம கையில் என்னங்க இருக்குது, எல்லாம் அவன் இருக்கான். இதான் வழக்கமாக சொல்கிறது. அது பெரியவங்க பார்த்து சொல்கிறது. நம்ம என்னங்க செய்ய முடியும், ஏதோ அவன் ஆட்டு வைக்கிறான், நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் இவர் பெரிய வேதாந்தியாக கிளம்பிட்டார். எதை எடுத்தாலும் சரி தீர்ப்பு என் கையில் இருக்கான். இப்போ நான் தீர்ப்பை இவர் கையில் கொடுத்துறேன்னு வச்சுக்கோங்க, நீயே சொல்லிட்டு முடிச்சிரியா அப்படின்னு வைங்க, அப்படின்னு யார் கையில் இருக்கும்? அவர் கையில் இருக்கும். ஆனால் தீர்ப்பு என் கையில் என்னை பயமுறுத்தாதீங்க. நல்லா பேசியிருக்காரு, உற்சாகமாக உங்கள் கைதட்டுகளை பெறும்படி பேசியிருக்காரு. பாராட்டணும் இல்லையா? இந்த கைதட்டுகளுக்கு இடையில ராஜகுமார் என்ன செய்ய போகிறாரு? வாங்க ராஜகுமார்.
பத்மஸ்ரீ தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, மாப்பிள்ளை விநாயகர் சதுர்த்தி விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற விழா குழுவினரை சார்ந்த நண்பர்களே, ராஜபாளையம் மாங்கனியின் சுவையை தன் மனதிலும் வைத்திருக்கிற என் இனிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கைத்தட்டுங்க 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 அப்படின்னு என் தம்பி சொல்லிட்டு போனார். அவர் பேசுனதுல நான் பார்த்தேங்க, ஒரு 25 முறையாவது கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க உங்க கையில இருக்குன்னு. ஆனா நீங்க கொஞ்சம் தட்டாமலே உட்கார்ந்துருந்தீங்க. எல்லாம் ஜோர கைத்தட்டுங்க பார்க்கலாம். ஏன்னா இது வந்து எனக்காக இல்லை, உங்களுக்காகத்தான். கைத்தட்டினா ஆரோக்கியம் கூடும் அப்படின்னு அமெரிக்காவில் ஒரு டாக்டர் சொல்லி இருக்கிறார். சரியா? உங்க ஆரோக்கியம் கூடணும்னா நீங்க கை தட்டலாம், தப்பே கிடையாது. எனக்கு என் தம்பி சிவசதீஷ் வந்தார். என்ன தம்பி இது, கல்யாணம் ஆகி 200 நாள்லயே பாட்டி ரொம்ப ஆடி போயிட்டார். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க உங்களுக்கு 200 நாள் தான் ஆச்சு, எனக்கு 20 வருஷம் ஆச்சு. நான் ஆடி இருக்கேனா?
அது அந்த அம்மாவை கேட்டாலும் தெரியும்.
அனுபவம், அனுபவம். எங்க அண்ணனுக்கு 30 வயசு, 30 வருஷம் ஆச்சு. ஐயாவுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. என்ன தெரியுமா?
என் கதை முடிஞ்சு போச்சியா?
இல்லையா, உலகம் உள்ளளவும் உங்கள் கதை இருந்து கொண்டே இருக்கும். தமிழர்கள் மத்தியில் எப்போதும் கம்பீரமாக இருக்கிற எங்கள் தமிழ் அன்னையின் தவப்புதல்வன் கருப்பு தங்கம் இல்லைங்களா? அதனால அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அது ஒரு சூட்சமும் இருக்கு, உங்களுக்கு அது புரியல. பக்குவமா நடந்துக்கணும். நான் என்னைக்காவது வீட்டில் நான் பிரச்சனையில இருக்கேன்னு என்னைக்காவது மேடையில் சொல்லியிருக்கேன்? நான் சொல்றதே இல்லை. அதெல்லாம் ஒண்ணுதான். ஏன்னா கல்யாணம் ஆனதும் என் ஒய்ஃபு கிட்ட சொன்னேன், எப்பா பல வீடுகளில் பிரச்சனை இருக்கு, நம்ம வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, நமக்குள்ள கருத்து வேறுபாடே வரக்கூடாது அப்படின்னு. என் ஒய்ஃபு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என்னோட கருத்தே உங்க கருத்தாவும் இருந்துடுச்சுன்னா நமக்குள்ள கருத்து வேறுபாடு வராதுன்னாங்க. இது வரைக்கும் அதை ஃபாலோ பண்றேன். அவங்க என்ன சொன்னாலும் சரியுமான்னு சொல்லிட்டு போயிடுறோம், அவ்வளவுதான்.
ஐ,
ரொம்ப கோவப்பட்டாங்கன்னா சாரிம்மா, அவ்வளவுதான். எங்க நான் என்ன சொல்றேன்,
ஆக நீங்கள் நம்ம கையில் இல்லை.
நம்ம கையில இல்லைங்க, நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓ, சரி சரி.
நாம தானே நடத்துறோம், வாழ்க்கை நம்ம கையில தானங்க இருக்கு. அவர் சொன்னார், பிறப்பு நம் கையில் இல்லை, இறப்பு நம் கையில் இல்லை. பிறப்பு நம்ம கையில இல்லை, எங்க பிறக்கணுங்கிறத நாம முடிவு பண்றது இல்ல. ஆனா இறப்பும் நம்ம எப்ப போகணும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மண்ணில் இருப்பது வரையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ம்.
நம்ம கையில இருக்கு. நம்மிடம் நேர்மையும் சத்தியமும் உண்மையும் உழைப்பும் இருந்தால் உலகம் இருப்பது வரையிலும் நம்முடைய பெயர் நிலைத்து நிற்கும்.
ஓட்டு யார் கையிலையா இருக்கு?
ஏங்க ஓட்டு போடுறாங்க போடலங்கிறது வேற விஷயம்.
ஆ.
ஆனால் இந்த ராஜபாளையம்ங்கிற பேரை சொன்ன உடனேயே எங்கள் வணக்கத்திற்குரிய தியாகி குமாரசாமி ராஜாவுடைய பேரை சொல்றோமா இல்லையா?
ம் ம்.
அப்படி ஒரு வாழ்க்கை. அதனால்தான் வள்ளுவன் என்ன சொன்னா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னா. அவர் வாழ்வாங்கு வாழ்ந்தவர். உங்களை மாதிரி புலம்பிக்கிட்டே தெரியல. என்ன புலம்புங்கிறது தம்பி, அப்படியெல்லாம் ஆகக்கூடாது. தைரியமா இருக்கணும், மன உறுதி வேணும். ஐயங்க, வாழ்க்கைங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. வாழ்க்கைங்கிற வார்த்தையை பாருங்க, தமிழ் ஒரு அற்புதமான மொழி. வாழ்க்கைங்கிற வார்த்தைக்குள்ளாலேயே வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொன்னாங்க. வா இல் இக் கை இல்லைங்களா? வாழ்க்கைங்கிற அந்த எழுத்துக்களை எல்லாம் பாருங்க. முதல்ல வான்னு சொல்லுது. வா, வான்னா என்ன அர்த்தம்? வான்னு நம்மை அழைக்கிறது. வா இல் வாழ் அப்படிங்கிற நம்பிக்கையை நமக்கு தருகிறது. அப்படின்னா ஒரு கேள்வி வரும், எப்படி வாழ்றது? ஒரு கேள்வி வரும் இல்ல? கடைசியில ஒரு எழுத்து இருக்கு பாருங்க, கை. உன் கைகளை நம்பி உழைத்து வாழ் என்று நம்பிக்கை தருகிறது. சரி, அப்படி வாழும் போது வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நீ வாழ்க்கையில வாழும் போது மேடையில பேசினாலும் சரி, ஒய்ஃபு கிட்ட பேசினாலும் சரி, உன்னுடைய வாக்கை காப்பாற்று. வா இக் கை, வாக்கை காப்பாற்று அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்
அடுத்தது அப்ப வா என்று அழைத்து, வாழ் என்று நம்பிக்கையை தந்து, கைகளால் உழைத்து உன் வாக்கை காப்பாற்றி வாழ்ந்தால் வா கை, வாகை என்பது வெற்றியை குறிக்கும். உன்னுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும்.
ஆ
இதுதான் வாழ்க்கைங்கிற வார்த்தைக்குள்ளாலேயே நம் கையை தான் இருக்குது.
ம்
இங்க எங்க பிறர் கை வந்துடுச்சு? இதுல 200 நாள் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி. புலம்ப கூடாது தம்பி, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இதுல வேற அவர் ரொம்ப சொன்னார், பில் கிளின்டன் ஏதோ வரும்போது படிச்சுட்டே வந்திருக்கார். Bill Clinton, Hillary Clinton. Bill Clinton வாழ்க்கையை பற்றி நீங்க படிச்சிருக்கீங்களா? ஆச்சரியமான ஒரு விஷயம் தெரியுமா? பில் கிளின்டன் கல்லூரியில் படிக்கும் போது கல்லூரி மாணவர்கள் சிலர் சேர்ந்து அந்த நேரத்தில் ஜனாதிபதியாக இருந்த ஜான் எஃப் கென்னடி அவர்களை சந்திக்க போறாங்க. தினமும் காலையில ஜனாதிபதி அவர்கள் இளைஞர்களை சந்திக்கிற வழக்கம் வச்சிருந்தார் ஜான் கென்னடி அவர்கள். அவரை சந்திக்கும் போது எல்லாத்தையும் பேசிட்டு எடுத்துட்டு அந்த பில் கிளின்டனுங்கிற அந்த இளைஞனை பார்த்த உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார், சிரிக்கிற முகத்தோட இருப்பார். அவர் கன்னத்துல ஒரு தட்டிக்கிட்டு, I like you, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என்ன வருங்காலத்துல என்ன ஆகணும்னு ஆசைப்படுறான்னு கேட்கும் போது அந்த இளைஞன் என்ன சொன்னான் தெரியுமா? ஜனாதிபதி அவர்களே, இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இந்த பதவியில் ஒரு நாள் நான் அமர வேண்டும் என்று சொன்னார். குட் அப்படின்னு அவர் கன்னத்தை தட்டிட்டு போயிட்டார். சத்தியம் நடந்தது. அதற்கு பிறகு சில ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவின் ஜனாதிபதியாக அதே பில் கிளின்டன் வந்தார்.
ம்
அவருடைய தன்னம்பிக்கையும் உழைப்பும் ஆக்கியதே தவிர அவர் மனைவி இல்லை. மனைவி எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க முடியல. அதுதான் உண்மை. இதெல்லாம் படிச்சுட்டு வரணும் தம்பி. எதெல்லாம் இதுல வேற எங்க கல்யாணத்துக்கு சரி கோட்டு சூட்டு போட சொல்றாங்க, பாவம் அந்த உருவம் தாங்காது. வேற ஒண்ணும் இல்ல, வேட்டி சட்டைன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், பாவம் இவருக்கே வெயிட் இல்லை. அதனால ஏதோ ஒண்ணு அந்த அம்மா என்ன நினைச்சிருக்கு, சரி பரவாயில்ல கொஞ்சம் கெத்தா காமிக்கணுங்கிறதுக்காக கோட்டு சூட்டு போட சொல்லி இருக்கு. பாவம் அவரால் முடியல, தாங்க முடியாத வலி, அதெல்லாம் நம்ம ஒத்துக்கலாம். ஆனா கல்யாணத்துல மொய் பணத்துக்கு ஆசைப்பட்டிருக்காங்க பாருங்க. எங்க ஒரு மனுஷன் மொய் பணத்துக்கு ஆசைப்படலாமா? மொய்ங்கிறது மாப்பிள்ளை வீட்டார் எழுதுவாங்க, பெண் வீட்டார் எழுதுவாங்க. மாப்பிள்ளை வீட்டு மொய், மாப்பிள்ளை வீட்டுக்கு பெண் வீட்டு, அப்படிதானங்க ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பையன், இந்த தம்பி மொத்தமா அபகரிக்க ஆசைப்பட்டிருக்கார் பாருங்க. ஆனா அவங்க புத்திசாலி,
மொத்தமாக வர அபகரிச்சுட்டாங்க.
மொத்தமா அபகரிச்சுட்டாங்க.
ஆசைப்படுற மக்கள், ஆசையே துன்பத்துக்கு காரணம்ங்கிறது இவர் சொன்னதிலிருந்தே புரிஞ்சுக்கலாமா இல்லையா? மொய் பணத்துக்கு ஆசை அதிகம் ஆசைப்படுறதே சிக்கல் தம்பி, ரொம்ப ஆசைப்படுற கூடாது. இதுல வேற மசால் வடை, மசால் வடை எங்க இருந்தெல்லாம் வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணார் தெரியுமா? இதுல இருந்து ஒரு உண்மை நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? வீட்டுல வடை சுடுறது வரைக்கும் அவர் தான். மேடையில வாயால வடை சுடுறாரு, அது வேற விஷயம். ஆனா வீட்டுல வடை சுடுறது எல்லா வேலையும். இதுல வேற எனக்கு தலைவலி வரணுமா சொன்னார் இல்லைங்களா? சொன்னாரா இல்லையா? எனக்கு தலைவலி வரணுமா? எங்க நீங்க ஏத்தாப்புல இருந்தா எனக்கு வேற தலைவலியே தேவையில்லையே. ஏற்க பட்டிமன்றத்துக்கே உங்களை கூட்டிட்டு வந்தாலே தலைவலியை கூடவே கூட்டிட்டு வர்ற மாதிரி தானே. தலைவலிக்கு போகும்போது இவர் டாக்டரை பார்ப்பாரா? ஆனா சில டாக்டர் உண்மையாங்கிறதே சோதிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? எல்லா டாக்டர்கிட்டையும் போக முடியாதுங்க. தலைவலின்னு நாம போயாச்சுன்னா மொத்த உடம்பையும் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நல்ல டாக்டரான்னு போகணும்.
எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஸ்கேன் பண்ண சொல்லிடுவாங்க.
மொத்தமா ஸ்கேன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சிக்கல் இருக்குல்ல. அப்ப எந்த டாக்டர் நல்ல டாக்டராங்கிறத பார்த்து போக வேண்டியது நம்ம பொறுப்பு தானே தவிர டாக்டர் மேல குற்றம் இல்லை. இப்ப ஒருத்தன் டாக்டர் கிட்ட போனா, டாக்டர் கிட்ட போய் உடம்பெல்லாம் செக் பண்ணிட்டு டாக்டர் சொன்னார், நீ வந்து உனக்கு உலகத்தில் இருக்கிற வியாதி எல்லாம் இருக்கு, உடம்பை குறைக்கணும், உப்பை குறைக்கணும், சர்க்கரையை குறைக்கணும் சொல்லிக்கிட்டே போனார். வந்தவன் சொன்னா, அதெல்லாம் இருக்க டாக்டர், நீங்க முதல்ல ஃபீஸை குறைங்க டாக்டர்னா. நம்ம கையில தான் இருக்கே தவிர எல்லாத்தையும் அப்படி நம்ம யோசிச்சிருக்கவே கூடாதுங்க. என்னன்னா, நாம் ஒரு கனவை நாம் கண்டால் அந்த கனவு நிச்சயமாக வெற்றி பெறும்ங்கிறதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரின் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சாட்சி. ஒரு மாலை கற்றவருடைய மகளாக பிறந்த அந்த பெண் திருமாலையே கல்யாணம் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல. ஆசைப்படும் போது எத்தனை பேர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேர் கிண்டல் பண்ணி இதெல்லாம் பண்ணாதேன்னு சொல்லியிருப்பாங்க. உனக்கு இது தேவையில்லாத வேலை, அந்த திருமால் உனக்கு மாலையிட மாட்டான்னு தானே சொல்லியிருப்பாங்க. அதையும் தாண்டி தன் மனதில் கனவுண்மையும் வைராக்கியமும் வைத்துக் கொண்டு வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றார் இல்லைங்களா? பூரண பொற்குடம் வைத்து புறமங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி என்று தன் கனவை நனவாக்கிய ஆண்டாள் நாச்சியார் பிறந்த இந்த மண்ணில் இருந்து கொண்டு நம் கையில் தான் நம் வெற்றி இருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லுகிறேன். நீங்க ஒரு தேனியை பார்த்து பறவை ஒண்ணு கேட்டுச்சு, நீ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மலர் மலரா போய் அந்த தேனை சேகரிச்சு கூட்டுல வச்சிருக்கிறா. இந்த மனுஷ பசங்க இருக்கான்ல, அப்படியே ஏறிட்டு வந்து இந்த மொய் பணத்தை திருடுறதுக்கு ஒரு கோஷ்டி இருக்கும்ல, அது மாதிரி ஒரு கூட்டம் ஓடி வந்து உன் தேனை மொத்தமா அபகரிக்குதே, உனக்கு வருத்தம் இல்லையான்னு. அந்த தேனி சொல்லிச்சா, இந்த மனிதர்களால் நான் சேகரிக்கின்ற தேனை மட்டும்தான் திருட முடியும், தேனை சேகரிக்கின்ற அந்த திறமையை என்னிடமிருந்து திருடவே முடியாது என்று தேனி சொன்னதாக ஒரு வரலாறு. இப்ப நாம படிப்பை பற்றி எல்லாம் சொன்னாங்க. படிப்புங்கிறது நம்ம கையில இல்லதாங்க. படிப்புங்கிறது நம்ம கையில இல்ல. ஆனால் எப்படி படிக்க வேண்டும் என்பது நம் திறமையை வளர்த்துக்கிறதுல இருக்குங்க. நாம சில நேரத்துல சில படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுவோம். சமீபத்தில் நடந்தது இது. கர்நாடகாவில் ஒரு பொண்ணு பேரு ரிதுபர்ணான்னு பேரு. அவங்களுக்கு எப்படியாவது மருத்துவர் ஆகணும்னு ஆசை. நீட்டு தேர்வு எழுதுறாங்க, அதுல ஜெயிக்க முடியல, மனசு உடைஞ்சு போகல. என்ன பண்றாங்க, இதா இந்த நீட்டு தேர்வு எழுதி என்னால் மருத்துவராக முடியல, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க. இன்ஜினியரிங் போனாங்க, ஏஐ டெக்னாலஜி படிச்சாங்க. அதுல தன்னை ப்ராஜெக்ட்ல எல்லாம் தன்னை வளர்த்து கொண்டு 4 வருஷம் முடியும் போது ரோல்ஸ் ராய்ங்கிற மிகப்பெரிய கம்பெனியில் வருடத்திற்கு 72 லட்சம் சம்பாத்தியத்தில் மிகப்பெரிய வேலை அவர்களுக்கு கிடைத்தது. ஒன்று கிடைக்கவில்லை, இன்னொன்று கிடைத்தது. அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களின் வெற்றி அவர்கள் கையில். ஒரு செய்தியோட நிறைவு பண்றேன். எங்க ஊர்ல நடந்ததுயா, ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண தள்ளு வண்டியில டிஃபன் கடை ஆரம்பிச்சார். டிஃபன் கடை ஆரம்பிச்சா கொஞ்சம் கொஞ்சமா இட்லி தோசை எல்லாம் வச்சு சுவை அதிகமா இருந்ததுனால கூட்டம் அதிகமா வச்சு அவருக்கு வியாபாரம் நல்லா வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா வியாபாரத்தை பெருக்கி அந்த தள்ளு வண்டி கடையிலேயே அவருக்கு கிடைச்ச வருமானத்தை வச்சு ஒரு கொஞ்சமா ஒரு இடம் வாங்கி அங்கேயே ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சார். அதுவும் நல்லா போச்சு. 10 வகையான தோசை போடுவார். ரொம்ப நல்லா இருந்து சுவையா இருந்துன்னு கூட்டம் வந்துச்சு. இதனால மற்ற கடைக்காரர்கள்லாம் இவர் மேல பொறாமப்பட்டாங்க. எப்படியாவது இவரை காலி பண்ணணும்னு நினைச்சாங்க. நினைச்சு ஒரு நாள் இரவு அந்த கடையை கொளுத்திட்டாங்க. மொத்த கடையும் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. அதிகாலையில தகவல் வந்து ஓடி வந்து பார்க்கிறார். அப்படியே பார்த்து எல்லாம் எரியுது. அவருடைய உழைப்பும் கனவும் எரிந்து கொண்டே இருந்தது. பார்த்துட்டு போய் ஒரு நிமிஷம் அப்படி உட்கார்ந்தவர் எந்திரிச்சார். அப்படியே எரிஞ்சு கடந்த கறிக்கட்டைக்குள்ள போனார். ஒரு பலகை கிடந்தது, அது எரிஞ்சு போய் கருகருன்னு இருக்கு. அந்த பலகை எடுத்தார். இவர் என்ன பண்ண போறார், பைத்தியம் பிடிச்சிச்சான்னு பாக்குறவங்க எல்லாம் பாக்குறாங்க. என்ன பண்ணார் தெரியுமா? பலகையை எடுத்தார், ஒரு சாக் பீஸை எடுத்தார். நாளை முதல் கடை வழக்கம் போல் செயல்படும் எழுதினார். அது நம்பிக்கையின் வெற்றி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அந்த ஆள் எடுத்துட்டு இவர் சொன்னதை பார்த்தாலும் இன்னொரு விஞ்ஞானி ஒருத்தன், அவன் ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரன். ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள், 1000க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரன். அவன் கண்டுபிடிச்சி ஒரு பெரிய லேபரேட்டரி வச்சுருந்தான். அந்த லேபரேட்டரியில் வந்து ஒரு மாலை பொழுதில் அந்த லேபரேட்டரியை பார்க்குறான். பார்த்தா தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரியம் அங்கே நடந்ததுன்னு தெரியல. அவன் உடனே அவன் மகனை கூப்பிட்டான். வாடா இங்கே வாடா இங்கே வாடா. உடனே அம்மாவை கூட்டிகிட்டு வா, இங்கே வா பாருன்னு. அவன் மகன் சொன்னான், இப்பா நம்ம கண்டுபிடிப்புகள்லாம் அழியுதேன்னா.
இது போனால் போட்டுண்டா, நம்முடைய தவறுகளெல்லாம் அழிகிறதுன்னு வச்சுக்க, நாம் இன்னும் புதிதாக கண்டுபிடிப்போம் அப்படின்னா. பேர் எனக்கு மறந்து போச்சு. Thomas Alva Edison, Edison Edison அவன் பேர். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிகள் கண்டுபிடிச்சிருக்கிறான். அவன் சொன்னான், அவன் மனைவியே அழைச்சிட்டு வா, அவள் பார்க்கட்டும், நம்முடைய தவறுகளெல்லாம் இங்கே மடிந்து கொண்டிருக்கின்றன. அந்த நம்பிக்கையை சொல்லிட்டார் அவர். நம்ம ஊரில் யாரோ ஒரு ஆளுக்கு, அது யார் கடை வச்சிருந்த ஆளுக்கு, அது மாலை நேர கடை, அவருக்கு ஜான்சனுடைய எடிசனுடைய புத்தி வந்திருக்கு. இது பெரிய விஷயம் இல்லையா? ஆக யோசிச்சுக்கங்க, எதற்கும் நாம் அஞ்சக்கூடாது, நம் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு நினைக்கிறோம்ட்டார். அவங்க பேசும்போதெல்லாம் இந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது எங்கேயும் வழக்கம்தான். வாங்க ரேவதி அம்மா வாங்க.